ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது ரொம்ப மகிழ்ச்சி. பொதுவாக வந்து அமாவாசை அப்படிங்கிறது அமாவாசை அம்பாளுடைய அனுகிரகம் உள்ள நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் முன்னோர்கள், நம்முடைய குல தெய்வங்கள் இவங்களுடைய அனுகிரகமும் தரக்கூடிய நாள் தான் அந்த அமாவாசை. அதுலேயே ரொம்ப விசேஷமானது ஆடி அமாவாசை. அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா அந்த விரதத்தினால் மிகப்பெரிய பலன்கள், சக்திகளை நாம் பெற முடியும். சரி, அந்த விரதம் இருக்கிறது யார் இருக்கலாம், கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாக ஆடி அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கவங்க தாய் தந்தையர் இல்லாதவர்கள் இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் தந்தை இல்லாதவர்கள் தான் முக்கியமாக இருக்கணும், அப்பா இல்லாதவங்க தான் இருக்கணும். ஒருவேளை கணவனை இழந்த மனைவியாக இருந்தால் அவர்களுக்கு மாமனார் இருந்தால் அந்த கணவருக்காக வேண்டி விரதம் இருக்கக்கூடாது. அதாவது கணவரும் இல்லாமல் இருந்து மாமனாரும் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அந்த அவங்க வந்து கணவருக்காண்டி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதான் விதி. அதே போல கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. அந்த இறந்தவர்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் ஒரு படையலாக வைத்து அந்த இறந்தவரை நினைத்து பிரார்த்தனை செய்து அவருடைய நடந்து கொண்ட அவர் முறை, அவருக்கு நம்ம செஞ்ச ப புண்ணியங்கள், நமக்கு சொன்ன அறிவுரைகள் இதெல்லாம் மனதில் நினைச்சு அவரை நினைத்து தியானித்து மதியம் விரதம் விட வேண்டும். இந்த ஆடி அமாவாசை விரதம் இருக்கிறவங்களுக்கு பித்ரு தோஷங்கள் விலகும். அதாவது முன்னோர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் விலகும். முன்னோர்கள் சாபத்தால் வரக்கூடிய குழந்தை பாக்கியமின்மை, வறுமை, பணம் கையிலே தங்க மாட்டேக்கு, வீட்டில் சண்டைகள், மனக்கசப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் வம்பு வழக்குகள் இதெல்லாமே விலகும். அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்க முடிஞ்சால் தர்ப்பணம் கொடுக்கலாம், அல்லது வீட்டிலே விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. காகத்துக்கு நம்ம சாப்பிடுவதற்கு முன்னாடி, அதாவது சாப்பாடு எச்சில் படுத்துவதற்கு முன்னாடி காகத்துக்கு சாதம் வச்சு அந்த காகத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விரதம் பண்ணணும். எதுக்காக காகத்துக்கு சாதம் வைக்கணும் அப்படின்னா, முன்னோர்கள் காகா வடிவில் வருவார்கள் என்று புராணங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த காக்கா ரூபத்துல முன்னோர்கள் வருவாங்க, வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது அவங்க மனம் குளிர்ந்து நமக்கு வீட்டில் எந்த கஷ்டங்கள் எந்த துன்பங்கள் இருந்தாலும் நீங்கும் என்பது ஐதீகம். அதனாலதான் அது பண்றோம்.
அமாவாசை விரதம் இருக்கிறவங்க பக்கத்தில் உள்ள ஆலயங்கள் சென்று மோட்ச தீபம் போடலாம். அவங்க முன்னோர்கள், உங்களுக்கு இறந்தவர்கள், உங்க அப்பா, உங்க தாத்தா, அவங்கள நினைத்து மோட்ச தீபம் போட்டு அவங்களுக்காக வேண்டி வழிபடலாம். அமாவாசை அன்று விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். விரதம் இருக்கக்கூடியவங்க அவங்கள நினைத்து இருக்க வேண்டும், அதான் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.